இந்து ராஷ்டிரத்தை படைத்து விட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டிலே ராஜ்பவனிலே நம்முடைய செலவிலே அமர்ந்து கொண்டு அடாவடித்தனமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வெளியேற வேண்டும் என்பது மட்டுமல்ல நம்ம கோரிக்கை, ஆளுநர் என்ற பதவியே ஒழிக்கப்பட வேண்டும். ஆளுநர் என்ற பதவி ஜனநாயக விரோதமானது, அது இருக்கக்கூடாது. அந்த வரலாற்றை அறிந்தவர்களுக்கு தெளிவா புரியும். இந்த ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டுக்கு எதிரானவர், தமிழ்நாடு என்ற சொல்லுக்கே எதிரானவர். அவருக்கு பிடிக்காத வார்த்தை, அகராதியில் அவருக்கு பிடிக்காத வார்த்தை தமிழ்நாடு. தமிழர்களை பிடிக்காது, தமிழ்நாட்டை பிடிக்காது. அவருக்கு பிடித்த வார்த்தை சனாதனம். இந்திய அரசியல் சட்டத்தை உடைப்பதை தன் வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். நான் அதிகம் பேச முடியாது என்றாலும் கூட ஒரு செய்தியை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். 2024 செப்டம்பர்ல கன்னியாகுமரியில திருவட்டாறுல இந்த வித்யாபூஷன் பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ரவி பேசினார். பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, இந்த செக்யூலரிசம்ங்கிற வார்த்தை நமக்கு அந்நியமானது, பாரதத்துக்கு தொடர்பற்றது, அது இடையில தான் புகுத்தப்பட்டது, அந்த வார்த்தை நீக்கப்பட வேண்டும் என்று ஒரு நீண்ட உரையாற்றினார் ஆளுநர் ரவி. இதை நான் சொல்லுவதற்கு காரணம், இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கிற ஜனநாயகம், சமத்துவம், சமூக நீதி, செக்குலரிசம், சோசலிசம் அத்தனை வார்த்தையும் ஆளுநர் ரவிக்கு பிடிக்காது. பிடிக்காம இருக்கிறதுல நமக்கு ஆட்சேபனை இல்லை. ஆர்டிகிள் 159 படி இந்திய அரசியல் சட்டம் 159வது விதிப்படி இந்த அரசியல் சட்டத்தை கட்டி காவந்து பண்ணுவேன், இதற்கு உண்மையாக இருப்பேன் என்றெல்லாம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டுதான் ஆளுநர் ரவி பதவிக்கு வந்தார். ஆனா இந்திய அரசியல் சட்டத்தை உடைப்பதை தன் வேலையாக வச்சிருக்கிறார். அதில் இருக்க செக்குலரிசம் எடுக்கப்படணும் என்று சொல்ல ஆளுநர் ரவிக்கு ஏது அதிகாரம்? சொல்லலாமா? அப்படி சொல்லலாமா? அவரை தூக்கி எறிஞ்சிருக்க வேண்டாமா? இந்திய அரசு இங்க வாயா, உன்னை நான் எதுக்கு அனுப்புனேன், நீ என்ன அங்க போய் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற என்று அழைச்சிருக்க வேண்டாமா?
என்ன சக்தி வச்சு ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஆளுநர் ஏன் சொல்லக்கூடாது, நாம ஏன் சொல்லலாங்கிறதுக்கு. என்ன சக்தியில பொங்கல் கிண்டியாவது, பொங்கல்ல உப்பு குறைச்சலா இருக்கு, பொங்கல்ல சர்க்கரை குறைச்சலா இருக்குன்னு நான் சொல்லலாம், நீங்க சொல்லலாம். கிண்டிக்கிட்டு இருக்கிற கரண்டி சொல்லக்கூடாது இல்ல. அந்த ஆள் யாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அரசியல் சட்டத்தை உடைக்கிற வேலையை செஞ்ச அந்த நபர் இங்கிருந்து வெளியேற்றப்படணும் என்பது நம்முடைய கோரிக்கை. அது மட்டுமல்லாமல் தோழர்களே, வெயில்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க, கூடுதலாக பேசுவதே குற்றச்செயல் தான். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஆளுநருக்கு மிக அதிக அதிகாரம் இருக்குது. இந்திய அரசியல் சட்டப்படி தவறுதலாக கொடுத்திருக்காங்க. முதல்ல இந்த ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனி வந்தப்ப கோட்டைகளுக்கு கவர்னர். அதன் பிறகு 1833ல பிரசிடென்சிஸுக்கு Chennai, Madras presidency, Bengal presidency, Bombay presidency, பெருமானாங்களுக்கு governor. அளவுக்கு மீறி அதிகாரம் அப்ப உண்டு. 1857 சிப்பாய் கழகத்துக்கு பிறகு கவர்னர் ஜெனரல் வங்காளத்தில் இருந்தவன் வைஸ்ராய் ஆனான். அதாவது அரச பிரதிநிதி. மகாராணியார் நேரடியா வர முடியாதுங்கிறதுனால கவர்னர் ஜெனரல் தான் இங்க அரச பிரதிநிதி. அவன் போட்ட ஆளு இந்த கவர்னர். அவனுடைய ஏஜென்ட்டாக கவர்னர்கள் அவ்வளவு அதிகாரத்தையும் செயல்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த அமைப்பு 1950ஓட முடிவுக்கு வந்திருக்கணும். தோழர்களுக்கு தெரியும், 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் வந்த போது காந்தியார் சொன்னாரு, அவ்வளவு அதிகாரமும் ஆங்கிலேயர்கள் கையில தானே இருக்கு, கொஞ்சோண்டு கிள்ளி போட்டு தானே எங்களுக்கு கிடைக்குது. இது ஆனரபிள் முனிசிபாலிட்டிஸ், மாநில அரசை பத்தி. ஏன்னா அவ்வளவு அதிகாரமும் கவர்னர்கள் கையில் இருந்தது, முக்கிய அதிகாரம் எல்லாம். இப்ப என்னன்னு சொன்னா அதிக அதிகாரங்களை பிச்சு எடுத்துல அப்படியே தொடருது, அப்படியே தொடருதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஜனநாயகம் வந்த பிறகு ஆளுநருங்கிற பதவி தேர்தலில் வேணா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம், ஒரு நியமன பதவி. ஒரு பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலராக கூட நின்று ஜெயிச்சது இல்லை.
6.28 கோடி மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் போடுற மசோதாவை அதை குப்பை தொட்டியில தூக்கி எறிகிறார். அவரோட தூக்கி எறிதலுக்கு என்ன அர்த்தம்னா, ஏ தமிழ்நாட்டு மானங்கெட்ட மக்களே, நீ ஓட்டு போட்டு எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுப்ப, உன் சட்டமன்றம் சட்டம் போடணும், ஆனால் அதை நான் தூக்கி எறிகிறேன் என்று நம்மை பார்த்து கேவலப்படுத்தக்கூடிய போக்கு, இதை நாம் அனுமதிக்கவே முடியாது. இதற்கு மேல் இந்த ஆளுநர் பதவி என்பது ஒழிக்கப்பட வேண்டும். நாகாலாந்துக்காரன் நம்ம விட 1000 மடங்கு தேவலாம். இதே ஆர்.என். ரவி நாகாலாந்துல போய் வாலாட்ட ஆரம்பிச்சோன்ன வாழை புடிச்சு முறுக்கி அறுத்து ஒட்ட சீவி சீ ஓடு என்று இந்த ஆர்.என். ரவியை அவன் விரட்டி விட்டான். இங்க நம்ம ஆளு உட்கார்ந்து நாக்கால நக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதுதான் நிலைமை. ஆகவே ஆளுநர் ரவி வெளியேற வேண்டும். ஆளுநர் என்ற பதவியை முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆளுநர் என்றால் அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்த நபர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கலாம். எங்க ஆளுதான் இங்க கவர்னராக இருக்க முடியும். அதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். தோழர்களுக்கு மிக்க நன்றி. நன்றி.